இன்னொரு ஒரு பாயிண்ட சொல்றேன். ஐம்பது வருஷமா கல்லு உணவு என்று நிரூபிக்கப்பட்ட பின்பும் இந்த கள்ளுக்கடையை தமிழ்நாட்டில் மட்டும் அணி அனுமதிக்காததால் தான் இந்த தென்னை விவசாயிகளுக்கு இந்த அவல நிலை. எங்கே நம்மை சுற்றி இருக்கின்ற அனைத்து மாநிலத்திலும் கல்லுக்கு அனுமதி உண்டு. ஆகவே அங்கே இருக்கின்ற தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் காக்கப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு இந்த கல்லு உணவுப் பொருளை தடை செய்ததால் இந்த எண்ணெய்க்கு வர்றோம். இந்த எண்ணெயை நீ பாமாயிலுக்கு கொண்டு போய் கொடுக்குற. ஆகவே தயவு செஞ்சு கடந்த முப்பது ஆண்டு காலமாக எங்களுடைய நியாயமான கள்ளுக்கடை கோரிக்கையும் நிராகரிக்கப்படுகிறது. தற்பொழுது இந்த தேங்காய் எண்ணெயை, கடலை எண்ணெயை, நல்லெண்ணெயை எழுபத்தஞ்சு ரூபாய் மானியம் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பெண்மணியை வேணாலும் கேளுங்க. நாங்க செக்ரட்டேரியட்டுக்குள்ள போறோம். அனைத்து செக்ஷன் ஆபீசரும் சொல்றாங்க, சார் இதை செய்யுங்க, இந்த தேங்காய் எண்ணெயும் கடல் எண்ணெய்க்கும் எழுபத்தஞ்சு ரூபாய் மானியம் கொடுத்தா நாங்க எல்லாரும் வாங்குவோங்கிறாங்க. ஆகவே தயவு செஞ்சு இந்த தமிழக விவசாயிகளுக்கு தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த போலீஸ் கிட்ட கேட்டுக்கிறோம், நீங்க எல்லாம் யாரும் அல்ல, இங்க இருக்கின்ற அனைவரும் எங்களுடைய சகோதரர்கள். இங்க இருக்கிற ரொம்ப பேர் படிச்சுட்டு வந்தது இந்த எல்லையும் கடலையும் தேங்காயும் வித்துப்புட்டு கட்டின பணத்துல. உங்கள்கிட்ட நாங்க கேட்கிறோம், எங்களை ஏன் அடக்குமுறைக்கு கொண்டுட்டு போறீங்க? நாங்க என்ன கேட்கிறோம்? உண்ணாவிரதம் தவறா? உண்ணாவிரதம் இருந்தவங்களை ஏன் கைது செஞ்சு கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விடுறீங்க? இப்ப இன்னைக்கு என்ன கேட்கிறோம்? காத்திருக்குன்னா எங்களுக்குள்ள வெயில்ல உட்கார்ந்துருக்கோங்கிறோம். இப்ப எங்களை ஏத்த போறீங்க. இங்க ஒரு சிஐடி ரிப்போர்ட் நடந்துகிட்டே இருக்கு. ஒண்ணும் இல்லப்பா, நம்ம பத்து பஸ் எதிர்பார்த்தப்பா, மூணு பஸ்ஸுக்கு தாப்பா ஆள் இருக்கு. இப்படி ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்து எங்களை, எங்களுடைய ஒற்றுமையை நீங்கள் குலைக்கின்றீர்கள். அதெல்லாம் பொறுத்துக்குவோம். நீங்க படிச்ச அந்த தேங்காயை வித்துப்புட்டு கொடுத்த பணத்துல இன்னைக்கு தேங்காய் பறிக்கவே முடியாத அளவுக்கு விவசாயினுடைய அவல நிலையை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. அதனால நாங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறது காத்திருப்பு போராட்டம். தயவு செஞ்சு எங்களை அப்புறப்படுத்தாதீர்கள். இந்த ரோட்டிலே எங்களை இருக்க விடுங்கள். மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். அந்த மந்திரிகளை வர சொல்லுங்கள். உங்கள் முன்னிலேயே நாங்கள் தர்க்கம் செய்ய ரெடி. அதனால தயவு செஞ்சு எங்களை அரெஸ்ட் பண்ணாதீங்க. அரெஸ்ட் பண்ணா எஃப்ஐஆர் கொடுங்க, பஸ்ல ஏத்தாதீங்க. இங்கனக்குள்ள நாங்க உட்கார்ந்து இருக்கோம். எந்த மந்திரியை வேணாலும் வர சொல்லுங்க. அம்புட்டு மந்திரிக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம். டெல்லியில போறாருனாரு ஈசன் ஐயா. நான் கேட்டேன், ஐயா வந்து என்ன ஆட்சி பீடத்திற்கு அறிக்கை கொடுத்தீங்களான்னு. கொடுத்தேன், கவனிக்கலைன்னாரு. இங்க அப்படி இல்லை. நானும் அவரும் கடந்த பதினாலு டிசம்பர்ல இருந்து வார வாரம் வந்து மந்திரிகளுக்கு கொடுக்குறோம். நாங்க நீங்க இதை செய்யாட்டி உண்ணாவிரதம் இருப்போம், நீங்க சொன்னதை செய்யுங்கன்னு. அப்ப எங்களுடைய போராட்டத்தினுடைய வியூகத்தை பாருங்கள், எங்களுடைய போராட்டத்தினுடைய அடித்தளத்தை பாருங்கள். நீங்கள் கள்ளுக்கடை அனுமதிக்காததால் இந்த நிலை. இப்பொழுது பாமாயில் நல்ல அருமையான வார்த்தை சொன்னார். இங்க தேங்காய் விவசாயம் பண்றவன் விவசாயி, அங்க பாமாயில் விவசாயம் பண்றவன் கம்பெனி, கார்பரேட் கார்பரேட் கம்பெனி தான் பாமாயில் விவசாயம் பண்றாங்க. அவங்கள போய் நீங்க எழுபத்தஞ்சு ரூபா லிட்டரு கொடுக்கறது ஏன் எங்களுக்கு கொடுக்க கூடாது? இதுதான் கோரிக்கை. இதற்காக நாங்கள் கையாளும் விதம் உண்ணாவிரதம், காத்திருப்பு போராட்டம். தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணாம, பஸ்ல ஏத்தாம உரியவர்களை வருவதற்குரிய நடவடிக்கைகள் என்று நம்புகிறோம். நன்றி.